இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள் MCS cargo service. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களோட இணைஞ்சிருக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மேலும் ஒரு முக்கியமான செய்தி, ஆனா கொஞ்சம் சுவிட்சர்லாந்து மக்களுக்கு கொஞ்சம் கவலையை தரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்து மக்கள் நட்புறவா பழகுறாங்க கிடையாது, விருந்தோம்பல் அங்க சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டோட ஒரு விஷயம் வந்திருக்கு. அதுக்கான மதிப்பீட்டோட அதை சொல்லி இருக்காங்க. அதுதான் ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம். என்னன்னு தெரியுமா? விருந்தோம்பலுக்கும் தோழமைக்கும் மதிப்பிழந்த சுவிட்சர்லாந்து அப்படின்னு தான் இப்போ பேசப்படுது. சுற்றுலா பயணிகளுக்கு தாங்கள் எங்க போகணும் அப்படின்னு யோசிச்சா முதலாவது இடம் ஞாபகத்துக்கு வாரது சுவிட்சர்லாந்தா தான் இருக்க முடியும். அப்படியான இயற்கைக்கு பெயர் போன ஒரு நாடு, அழகுக்கு பெயர் போன ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு 4 கோடிக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. அவங்கள பெரும்பாலானாக்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? அதாவது பயணிகளுக்கு இடையில என்ன கருத்துன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து பெருமளவு வரவேற்பு செய்யறதில்ல, விருந்தோம்பல்ல குறைபாடு இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. மிக முக்கியமா சுவிட்சர்லாந்துல தாங்க சிறப்பான சுற்றுலாத்துறை இருக்கு. இருந்தாலும் பன்னாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தா வருகை அளிக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அளவுக்கு சுவிட்சர்லாந்துல சிறந்த நட்புறவோடு பழகக்கூடியவங்க அங்க கொஞ்சம் குறைவா இருக்கிறாங்க. அதோட தோழமை கொண்ட விருந்தோம்பல் நாடாக சுவிட்சர்லாந்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கணக்கெடுப்பு நடந்துச்சுங்க. உலக தரவரிசையில இதுக்குள்ள 53 நாடுகளை உள்ளடக்கி இருந்தாங்க. அதுல சுவிட்சர்லாந்துக்கு 46வது இடம், அதாவது கடைநிலை இடம் கிடைச்சதும் குறிப்பிட்டு சொல்லணும். வலிமை மிக்க மலை இருக்கு, அழகிய நிலப்பரப்பு இருக்கு, அதனோட மிகவும் அறியப்பட்ட காட்சிகள் அப்படின்னு சுவிட்சர்லாந்து பேர் போனது. தொலைவில் இருக்கிறவங்களுக்கு கூட விடுமுறை அப்படின்னு சொன்னா சுற்றுலாவுக்கு எப்போதுமே சுவிட்சர்லாந்து தான் ஈர்க்கப்படுகின்ற ஒரு நாடா இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கிற சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக சுவிஸ் சுற்றுலா சங்கத்தினுடைய தகவல் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? 2023ஆம் ஆண்டுல சுவிஸ் ஹோட்டல்கள்ல மொத்தமா 41.8 மில்லியன் இரவுகள் தங்கி இருக்காங்க. அத்தோட 2022 இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது 9.2% அதிகரிப்பையும் காட்டியிருக்கு. இதுல இருந்து என்ன விளங்குன்னு தெரியுமா? சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு வருஷம் அதிகரிக்கிறாங்க.
என்னதான் விருந்தோம்பல் குறைபாடு இருந்தாலும் சுற்றுலாத்துறைக்கு பெயர் போன முதலாவது நாடு சுவிட்சர்லாந்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்து வந்து நட்புறவிலிருந்து கொஞ்சம் குறைவான மதிப்பீட்டோடு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இன்டர்நேஷனலுடைய எக்ஸ்பேட் என்ற அமைப்பு ஒரு ஆய்வு மேற்கொள்ளுது. அதுல என்ன சொல்லப்படுதுன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்தும் விருந்தோம்பல்ல நட்பு தோழமை குறைஞ்ச நாடுகள்ல ஒன்றா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுது. இந்த ஆய்வுல 12,000 வெளிநாட்டவர்கள் பங்கேற்றாங்க. அங்க வாழக்கூடிய வாழ்க்கை தரம், அத்தோட செலவுகள், அத்தோட நட்புறவுகள் போன்ற பொருட்களும் இதுக்குள்ள மதிப்பீடு செஞ்சிருக்காங்க. இந்த ஆய்வுக்குள்ள சுவிட்சர்லாந்து மாத்திரம் கிடையாது, ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய ஸ்காண்டினேவிய நாடுகள், குறிப்பா நோர்வேயை சொல்லிக்கலாம், பின்லாந்து, ஸ்வீடன், அத்தோட டென்மார்க், இது எல்லாமே சுவிட்சர்லாந்து போலவே அந்த தரவரிசையில மிக குறைஞ்ச இடத்துல, அதாவது பின்தங்கிய இடத்துல இருக்குதுன்னு சொல்லப்படுது. குறிப்பா ஸ்டாக்ஹோம் அத்தோட ஒஸ்லோ நகரங்களை நம்ம எடுத்துக்கிட்டா அந்த நகரங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் நட்பற்றவர்களாகவே இருக்காங்க அப்படின்னு அந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கருத்து சொல்லி இருக்காங்க. அதனோட சேர்த்து மிக முக்கியமாக ஜெர்மனியையும் ஆஸ்திரியாவையும் எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்தை விடவும் கேடான நிலையில கணிக்கப்பட்டிருக்கு. மொத்தத்துல ஐரோப்பாவினுடைய பெரும்பாலான நாடுகளை இந்த தரவரிசையிலிருந்து எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கீழ் நிலையில தாங்க தள்ளப்பட்டிருக்கு. இப்படி சுவிட்சர்லாந்து உட்பட ஐரோப்பாவினுடைய பெரும்பாலான நாடுகள் வந்து நட்புறவு விருந்தோம்பல்ல வந்து கீழ் நிலையில இருந்தாலும் தென் அமெரிக்கா அத்தோட ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் விருந்தோம்பலுக்கும் நட்புறவுக்கும் பெயர் பெற்றதா விளங்கப்படுது. அதாவது இந்த தரவரிசையில முதலிடத்துல கோஸ்டாரிக்காவும் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் அத்தோட தாய்லாந்து முதல் 10 இடங்கள்லையும் உள்வாங்கப்பட்டிருக்கு. இப்படி தரவரிசையில முதல் 10 இடங்களுக்குள்ள இந்த நாடுகள் வாரத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த நாட்டு மக்கள் எல்லாம் வெளிநாட்டவர்களோட நட்புறவோடையும் விருந்தோம்பலுக்கும் சிறப்பாகவே பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு பாராட்டுக்களை பெற்றிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.